நாட்டின் அனைத்து மூலைகளிலும் ஆர் எஸ் எஸ் பாஜகவால் வெறுப்பு பரப்பப்படுகிறது என தெரிவித்துள்ள ராகுல் காந்தி, வருங்கால சந்ததிக்கு அன்பு சூழ்ந்த சமூகத்தை உருவாக்குவதே இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணத்தின் குறிக்கோள் என கூறியுள்ளார். இரண்டு நாட்கள் இடைவெளிக்கு பின் இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணத்தை சத்தீஸ்கர் மாநிலம் ராய்கரில் தொடங்கியுள்ள ராகுல் காந்தி வேனின் மேற்கூரையில் அமர்ந்தபடி தொண்டர் கூட்டத்தினரிடையே சாலை மார்க்கமாக பயணித்தார். பின்னர் பேசிய அவர், இன்றைய சூழலில் நாட்டின் அனைத்து மூலைகளிலும் ஆர் எஸ் எஸ் பாஜகவால் வெறுப்பு பரப்பப்படுவதாக கூறினார். தமிழ், வங்காளம், உருது மொழி பேசுபவராக இருந்தாலோ காஷ்மீர், மணிப்பூரைச் சேர்ந்தவராக இருந்தாலோ வெறுக்கப்படுவீர்கள் என்று கூறிய ராகுல் காந்தி, இந்த நிலையே நாட்டை பலவீனமாக்குவதாக தெரிவித்தார். இதற்காகவே ஆர் எஸ் எஸ் பாஜக வெறுப்பை விதைப்பதாகவும் அவர் கூறினார். ஆனால் வருங்கால சந்ததிக்கு அன்பு நிறைந்த சமூகத்தை உருவாக்கவே இந்த இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார்.
देश में कोने कोने में नफरत फैलाई जा रही है। कोई कहता है तुम तमिल बोलते हो इसलिए तुम हमें अच्छे नहीं लगते। कोई कहता है तुम बंगाली बोलते हो इसलिए तुम हमें नहीं अच्छे लगते। कोई कहता है तुम हिंदी बोलते हो इसलिए तुम हमें अच्छे नहीं लगते। तुम उर्दू बोलते हो इसलिए तुम हमें अच्छे नहीं लगते। या फिर तुम जम्मू कश्मीर के हो इसलिए तुम्हें हम अच्छे नहीं लगते। तुम मणिपुर के हो, इससे देश कमजोर होता है। जैसे घर में फूट पड़ती है, भाई भाई के बीच में लड़ाई होती है, परिवार मजबूत नहीं होता।
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இராணுவ சேவைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றரை லட்சம் வீரர்கள் அக்னிவீர் திட்டம் திடீரென கொண்டு வரப்பட்டதால் இராணுவத்திற்கு பணியமர்த்தப்படவில்லை என்று கூறிய ராகுல் காந்தி, அவர்களுக்கு இழப்பீடோ அல்லது இராணுவத்தில் பணியமர்த்தப்பட காங்கிரஸ் போராடும் என்றார். இராணுவத்திற்காக கொள்முதல் செய்யப்பட்ட ஹெலிகாப்டர்கள், பீரங்கிகள், தோட்டாக்கள், துப்பாக்கிகள் ஆகிய அனைத்தையும் அதானி நிறுவனமே கொள்முதல் செய்துள்ளதாகவும், துப்பாக்கிகள், ட்ரோன்கள் உற்பத்தி செய்வதற்கான ஒப்பந்தங்களும் அதானி நிறுவனங்களிடமே போவதாக கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.